திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று அறுபத்தி ஒன்பது, அதிகாரம் தெரிந்து செயல்வகை. ஒரு காட்டிலே ஆறு ஒன்று இருந்தது. அவ்வாற்றங்கரையோரம் இருந்த நாவல் மரத்தில் குரங்கு ஒன்று வாழ்ந்து வந்தது. ஆற்றில் இருந்த ஒரு முதலை நாவல் பழம் பழுத்து கீழே விழுந்தபோது அதை தின்ன முயற்சித்து முடியாமல் போனது. மரத்தில் இருந்த குரங்கு நல்ல பழங்களை பறித்து சாப்பிட்டது. அப்பொழுது முதலை தனக்கும் நல்ல பழங்கள் வேண்டும் என்று கேட்க குரங்கு மரத்தில் இருந்த நல்ல பழங்களை பிடுங்கி முதலைக்கு தந்தது. முதலை தான் தின்றது போக தன் குடும்பத்திற்காக கொண்டு சென்று கொடுத்தது. ஒரு நாள் முதலை குரங்கினை அழைத்து, நீ எனக்காகவும் எனது குடும்பத்திற்காகவும் நாவல் பழங்களை கொடுத்தாய், அதற்காக உனக்கு எனது வீட்டில் விருந்து வைக்கப் போகிறேன் என்றது. குரங்கும் அதற்கு சம்மதித்தது. மேலும், நான் எப்படி உனது வீட்டிற்கு வர முடியும்? உமது வீடுதான் ஆற்றின் நடுவே அல்லவா உள்ளது என்றது. அதற்கு முதலை, நீ என் முதுகின் மீது ஏறி அமர்ந்து கொள், நான் நீரிலேயே அழைத்துச் சென்று எனது வீட்டிற்கு கொண்டு சென்று விடுகிறேன் என்றது. அதன்படி குரங்கு முதலையின் முதுகிலே ஏறிக்கொண்டது. நடு ஆற்றிலே பயணம் செய்தபோது முதலை குரங்கிடம், குரங்கே, நீ கொடுத்த நாவல் பழங்கள் மிகவும் சுவையாக இருந்தது. நாவல் பழங்களே இவ்வளவு சுவை என்றால் அத்தகைய நாவல் பழங்களை தினமும் தின்றதால் உனது ஈரல் எவ்வளவு சுவையாக இருக்கும். ஆகவே உன்னை கொன்று அந்த ஈரலை சுவைக்கத்தான் நான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன் என்றது. இதை குரங்கு சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நல்லவன் என நினைத்து முதலைக்கு உதவி செய்ததால் இப்படி ஆகிவிட்டதே என வருந்தியதோடு சட்டென்று முதலிடம், இதை முன்னமே எனக்கு சொல்லியிருக்கலாமே, நான் நேற்றுதான் எனது ஈரலை துவைத்து காய வைத்தேன், அது மரத்தின் மேலேயே இருக்கிறது. என்னை மீண்டும் அந்த கரைக்கு அழைத்துச் சென்றால் நான் உனக்கு அந்த ஈரலை தருகிறேன் என்றது. முதலையும் அதை நம்பி குரங்கினை கரைக்கு அழைத்துச் செல்ல குரங்கு முதலிடமிருந்து தப்பித்து மரத்தில் ஏறியது. உதவி செய்கின்ற போது உதவி கேட்பவரின் இயல்பை அறிந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அதிலும் தவறு ஏற்பட வாய்ப்புண்டு என்பதை நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பண்பை அறியாத உதவி கெடுதி, நல்லவர்களுக்கு உதவியே உறுதி.